A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Chennai பழைய வண்ணாரப்பேட்டையில் நகை பட்டறையில் இருந்து 2 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க கட்டிகளை திருடியதோடு சிசிடிவியின் ஹார்ட் டிஸ்கையும் தூக்கிச் சென்ற தொழிலாளர்கள் 3 பேரை போலீசார் தேடி வருகிறார்கள். ஹரிஷ் என்பவர் நடத்தி வந்த நகை பட்டறையில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த 3 பேர் வேலை பார்த்து வந்தனர். ஊழியர்களை ஹரிஷ் தொடர்பு கொள்ள முயன்ற போது அனைவரது செல்போன்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததால் கடைக்கு சென்றபோது 1.75 கிலோ தங்கக் கட்டிகள் திருடப்பட்டிருந்தது தெரிய வந்தது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.